தமிழக சட்டசபை கூட்டத்தொடரோட நாலாவது நாள் அமர்வு இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த அமர்வுல சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்கிற எந்த கேள்வியா இருந்தாலும் அமைச்சர்கள் வந்து சரியான பதில் வந்து கொடுக்கணும். அந்த வகையில பாமக சட்டமன்ற குழு தலைவர் GK Vasan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடஒதுக்கீட்டுக்கு எப்போதுமே அரசு வந்து தடையா இருக்காது. சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் எடுக்கப்பட்டாதான் ரிசர்வேஷனை வந்து அமல்படுத்த முடியும். ஆல்ரெடி 10.5% இடஒதுக்கீட்டுக்கு சரியான தரவுகள் இல்லாம தான் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வந்து அதை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. 10.5% இடஒதுக்கீட்டுக்கு தேவையான தரவுகளை பெற்று தரதுக்காக நீதியரசர் பாரதிதாசன் குழுவை வந்து நாங்க அமைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமா முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாமக வந்து இப்ப யாரோட கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால பாஜக கட்சிகிட்ட போயிட்டு சொல்லுங்க, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்க, அப்பதான் ரிசர்வேஷனை வந்து அமல்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பீகார் மாநிலத்துல மத்திய அரசோட அனுமதி இல்லாம அந்த கணக்கெடுப்பு வந்து நடத்தப்பட்டது. ஆனா அது வந்து நீதிமன்றத்தால வந்து ரத்து செய்யப்பட்டது. இந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக சட்டசபை கூட்டத்துல ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்ற நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். இந்த தீர்மானத்துக்கு பாமக வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து மத்திய அரசு தான் நடத்த முடியும், மாநில அரசால அதை நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.